வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். ஆடி முதல் வெள்ளி அம்மன் கோவில்களில் சிறப்பு வழிபாடு. தமிழக ரவுடிகள் புதுவையில் தஞ்சம், போலீசார் தீவிர தேடுதல் வேட்டை. புதுச்சேரியில் சூறைக்காற்றுடன் பெய்த மழை, பல இடங்களில் மரங்கள் சாய்ந்ததால் பாதிப்பு. காலத்தோடு பட்ஜெட் தாக்கல் செய்யாததால் புதுவை அரசு துறைகள் செயல் இழப்பு, அதிமுக குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். ஆடி மாத முதல் வெள்ளியை முன்னிட்டு அம்மன் கோவில்களில் இன்று பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். ஆடி முதல் மார்கழி வரை தட்சநாயன காலமாகும். இந்த புண்ணிய காலகட்டத்தில் புனித நதிகளில் நீராடுவது மிகவும் விசேஷம். ஆடி மாதத்தை கணக்கிட்டு தான் பண்டிகைகளின் தொடக்கம் ஏற்படுகிறது. ஆடி மாதம் முழுவதும் கிராமப்புறத்தில் காவல் தெய்வமாக விளங்கும் மாரியம்மன், ஐயனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி, கருப்பண்ணசாமி போன்ற கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களும் நடைபெறும். ஆடி மாதம் புதுநீர் வருவதை கொண்டாடுவது பல நூற்றாண்டுகளாக தமிழர் மரபாக உள்ளது. ஆடி மாதத்தில் சிவனின் சக்தியை விட பார்வதியின் சக்தி அதிகமாக இருக்கும் என்பது ஐதீகம். தமிழ் மாதங்களில் ஆடி மாதத்தில் தான் அதிகபட்ச அளவிற்கு அம்மன் கோவில்களில் திருவிழா நடைபெறுகிறது. எனவே ஆடி மாதத்திற்கு அம்மன் பக்தர்களிடம் தனி மரியாதை உண்டு. ஆடி மாத பௌர்ணமி அன்றுதான் ஹயக்ரீவர் அவதாரம் நிகழ்ந்தது. எனவே ஆடி பௌர்ணமி தினத்தன்று வைணவ தலங்களிலும் சிறப்பு வழிபாடு நடைபெறும். ஆடி மாதம் கிராம தேவதைகள் கோவில்கள் உட்பட திறக்காத எல்லா கோவில்களும் திறக்கப்பட்டு பூஜைகள் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆடி மாதம் வளர்பிறை துவாதசி நாளில் தொடங்கி கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி நாள் வரை பெண்கள் துளசி பூஜை செய்துவதால் நினைத்தது நிறைவேறும் என்றும் வீட்டில் சகல செல்வங்களும் கூடும் என்பதும் ஐதீகம். இதனால் ஆடி மாதங்களில் அம்மன் கோவில்களில் விசேஷ வழிபாடு நடத்தப்படும். அதன்படி ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு அனைத்து அம்மன் கோவில்களிலும் இன்று அதிகாலை முதலே நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றதா. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழக ரவுடிகள் புதுச்சேரியில் தஞ்சம் அடைந்துள்ளதாக வந்த தகவலை அடுத்து புதுச்சேரி போலீசார் பல்வேறு பகுதிகளில் சோதனையில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து ரவுடிகளை ஒடுக்க தமிழக போலீசார் அதிரடி நடவடிக்கையை எடுத்து வருகின்றனர். ரவுடி திருவேங்கடம், புதுக்கோட்டை பிரபல ரவுடி துரை ஆகியோரை போலீசார் என்கவுண்டர் செய்தனர். போலீசாரின் இந்த அதிரடி நடவடிக்கைக்கு பயந்து தமிழகத்தை சேர்ந்த ரவுடிகள் பிற மாநிலங்களில் தஞ்சம் புகுந்துள்ளனர். புதுச்சேரியிலும் தமிழகத்தை சேர்ந்த ரவுடிகள் பதுங்கி இருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து புதுவை போலீசார் உஷார்படுத்தப்பட்டுள்ளனர். புதுச்சேரி சட்டம் ஒழுங்கு சீனியர் காவல் கண்காணிப்பாளர் நார சைதன்யா உத்தரவின் பேரில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களுக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள தங்கும் விடுதிகளில் போலீசார் அதிரடி சோதனை நடத்தினர். அண்ணா சாலை, புஸ்ஸி வீதி, காந்தி வீதி, சுப்பையா சாலை பகுதிகளில் உள்ள தங்கும் விடுதிகளில் சோதனை நடத்தப்பட்டது. இதேபோல அரியாங்குப்பத்தில் உள்ள தங்கும் விடுதியிலும் போலீசார் சோதனை நடத்தினர். தங்கும் விடுதிக்கு வாடிக்கையாளர்கள் நிச்சயம் பதிவேட்டில் பதிவு செய்ய வேண்டும், வாடிக்கையாளர்களிடம் ஏதேனும் ஒரு அடையாள அட்டை நகலை பெற்றிருக்க வேண்டும் எனவும் ஓட்டல் நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் யாரேனும் வந்தால் உடனடியாக அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கோ காவல் கட்டுப்பாட்டு அறைக்கோ தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். இதேபோல தமிழக எல்லை பகுதிகளிலும் போலீசார் தீவிர வாகன கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். வாகனங்களை சோதனை செய்த பின்னரே புதுச்சேரிக்கு அனுமதிக்கப்படுகின்றது. புதுச்சேரியில் நேற்று மாலை பல்வேறு பகுதிகளில் சூறைக்காற்றுடன் பெய்த மழையினால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். புதுச்சேரியில் நேற்று மாலை வழக்கத்திற்கு மாறாக திடீரென்று வானிலையில் மாற்றம் ஏற்பட்டது. கருமேகங்கள் சூழ்ந்து லேசான காற்றுடன் குளிர்ச்சியான சூழல் உருவானது. அதன் பின் திடீரென்று பலத்த சூறாவளி காற்றுடன் மழை பெய்ததா. இதனால் மாலை நேரத்தில் பணி முடிந்தும் பள்ளி கல்லூரிகள் முடிந்தும் இருசக்கர வாகனங்களில் வீடு திரும்பியவர்கள் அவதியடைந்தனர். வாகனங்களை நிறுத்திவிட்டு பாதுகாப்பான இடங்களில் அவர்கள் தஞ்சமடைந்தனர். சூறாவளி காற்றால் புதுச்சேரி முழுவதும் மரங்களும் மரக்கிளைகளும் முறிந்து பெயர்ந்தும் விழுந்தது. வீடுகள், தொழிற்சாலைகள், மாடியில் உள்ள ஷீட்டுகள் காற்றில் பறந்தது. சில பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டது. சில இடங்களில் மின்மாற்றிகள், மின்கம்பங்கள் சாய்ந்தன. நகரமே இருளில் மூழ்கியது. நகரம் மட்டுமன்றி புறநகர் கிராம பகுதிகளிலும் சூறாவளி காற்று சுழன்று அடித்ததால் மரங்கள், பேனர்கள் ஆகியவை சரிந்து விழுந்தது. புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட மரங்கள், கிளைகள் பெயர்ந்து விழுந்தன. அவற்றை உடனடியாக அகற்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் அரசின் பொதுப்பணித்துறை, தீயணைப்புத்துறை, உள்ளாட்சி, காவல்துறை அதிகாரிகளும் களத்தில் இறங்கி பணியாற்றினர். அவர்களுக்கு ஆதரவாக அந்தந்த பகுதி பொதுமக்களும் களமிறங்கி விழுந்து கிடந்த மரங்களை வெட்டி அப்புறப்படுத்தினர். இதனால் பகுதி பகுதியாக மின் இணைப்பு வழங்கப்பட்டது. இதனிடையே புதுச்சேரியில் இன்றும் குளிர்ச்சியான சூழல் நிலவி வந்தது. சாரல் மழை அடித்ததால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். காலத்தோடு பட்ஜெட் தாக்கல் செய்யாததால் அரசு இயந்திரங்கள் செயலிழந்து விட்டதாக அதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி கவர்னர் தலைமையில் கூட்டப்பட்ட திட்டக்குழுவில் இந்த ஆண்டிற்கான பட்ஜெட் பனிரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி என்று நிர்ணயித்து மத்திய அரசின் அனுமதிக்காக அனுப்பப்பட்டதாகவும், ஆனால் இருபத்தி ஐந்து நாட்களாகியும் இதுவரை மத்திய அரசு அனுமதி வழங்கப்படவில்லை என்றார். பட்ஜெட் அனுமதிக்காத மத்திய அரசிடம் கையேந்தும் நிலை புதுச்சேரி அரசுக்கு ஏற்பட்டுள்ளதாக கூறிய அவர், இது புதுச்சேரி மாநிலத்தை மத்திய அரசு அவமதிக்கும் செயல் என்றார். பட்ஜெட்டிற்கான அனுமதியை மத்திய அரசு இதுவரை வழங்காததால் சட்டமன்ற கூட்டத்தொடருக்கான தேதி அறிவிப்பை கூட புதுச்சேரி அரசால் அறிவிக்க முடியவில்லை என்றும், மத்தியிலும் மாநிலத்திலும் டபுள் இன்ஜின் பாஜக அரசு ஆட்சியில் உள்ள நிலையில் ஏன் பட்ஜெட்டிற்கான அனுமதியை மத்திய அரசு வழங்கவில்லை என்றும் கேள்வி எழுப்பினார். பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்காததால் அரசின் திட்டங்கள் காலத்தோடு செயல்படுத்த முடியாத சூழல் ஏற்படும் என்றும், இதனால் அரசின் பல்வேறு துறைகள் தற்போது செயலிழந்து போய் உள்ளதாகவும் அவர் கூறினார்.
சர்ச்சைக்குரிய பகுதிகளில் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த மீன்பிடி விசைப்படகுகள் மூலம் மீனவர்கள் சமீபத்தில் சென்னை காசிமேடு பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது காசிமேடு மீனவர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டு இரு மாநில அதிகாரிகளின் பேச்சுவார்த்தைக்கு பின்னர் விடுவிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரியில் பதிவு பெற்ற விசைப்படகுகள் மூலம் மீன்பிடிக்கும் மீனவர்கள் இனிவரும் காலங்களில் சுமூகமான சூழலில் மீன்பிடித்து தொழில் செய்வதற்கு உண்டான கலந்தாலோசனை கூட்டம் மீன்வளத்துறையில் நடைபெற்றதா. மீன்வளத்துறை இயக்குநர் இஸ்மாயில் உள்ளிட்ட அதிகாரிகள், மீனவர் சங்க நிர்வாகிகள், விசைப்படகு உரிமையாளர் சங்க நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பேசிய மீன்வளத்துறை இயக்குநர் இஸ்மாயில், தற்போது சென்னை மற்றும் ஆந்திர கடல் பகுதியில் நிலவும் பதற்றமான சூழ்நிலையை கருத்தில் கொண்டு பக்கத்து மாநில மீனவர்களுடன் மோதல் போக்கை தவிர்க்கும் பொருட்டு புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த அனைத்து பதிவு பெற்ற விசைப்படகுகள் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மற்றும் ஆந்திர மாநில கடல் பகுதியில் மீன்பிடித்தலை தவிர்க்குமாறு அறிவுறுத்தினார். புதுச்சேரி, தமிழகம் மற்றும் ஆந்திராவில் உள்ள மீன்பிடி ஒழுங்குமுறை சட்ட விதிகளுக்கு உட்பட்டு மீன்பிடி தொழில் செய்ய வேண்டும் என்றும், இந்த பிரச்சினைக்கு சுமூக தீர்வு காண தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த அனைத்து கடலோர மாவட்ட மீனவர்கள் மற்றும் அதிகாரிகள் இடையே ஆலோசனை கூட்டம் நடத்த தமிழக மீன்வளத்துறையிடம் வலியுறுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்திற்கு பேனர் வைத்திருந்த ரசிகர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகர் விஜய், இவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை துவக்கினார். இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக புஸ்ஸி ஆனந்த் நியமிக்கப்பட்டார். புஸ்ஸி ஆனந்தின் பிறந்தநாள் விழா நேற்று கொண்டாடப்பட்ட நிலையில் அவருக்கு வாழ்த்து கூறி தமிழகம் முழுவதிலும் உள்ள தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மற்றும் விஜய் ரசிகர்கள் அவரது வீட்டின் அருகாமையில் உள்ள காந்தி வீதி, புஸ்ஸி வீதி உள்ளிட்ட நகரின் முக்கிய பகுதிகள் முழுவதும் பேனர் மற்றும் கட் அவுட்டுகளை வைத்திருந்தனர். இந்நிலையில் புதுச்சேரியில் பேனர் கட் அவுட் வைப்பதற்கு தடை சட்டம் அமலில் உள்ளதா? இதனை அரசு தற்போது தீவிரமாக நடைமுறைப்படுத்தி வரும் சூழலில் நேற்றைய தினம் புஸ்ஸி ஆனந்தின் பேனர்கள் மற்றும் கட் அவுட் வைத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி துணை மாவட்ட ஆட்சியர் அளித்த புகாரின் பேரில் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் பேனர் வைத்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொன்னியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற திருவிழாவில் நூற்றி எட்டு பெண்கள் பால் குடங்களை சுமந்து சென்று அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். புதுவை ரோடியர்பேட் ஏஎஃப்டி மைதானம் அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ பொன்னியம்மன் மற்றும் அருள்மிகு ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் நூற்றி எட்டு பால்குட பெருவிழா விமர்சையாக நடைபெற்றதா. ஏழை மாரியம்மன் கோவிலில் இருந்து விசேஷ பூஜைகளுடன் நூற்றி எட்டு பால்குடங்கள் புறப்பட்டு கடலூர் சாலை வழியாக ஸ்ரீ பொன்னியம்மன் கோவிலை வந்தடைந்ததா. அங்கு அம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றதா. இதில் புதுச்சேரி மட்டுமன்றி பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் நடைபெற்றதா. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலய நிர்வாக குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
இதேபோல் அரியாங்குப்பம் சுப்ராயப்பிள்ளை வீதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு செடல் திருவிழா சாகை வார்த்தலுடன் தொடங்கியதா. மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று ஆற்றங்கரைக்கு சென்று புனித நீர் திரட்டி பூங்கரகம் அலங்கரித்து வீதி உலா செல்லப்பட்டது. அம்மனுக்கு புனித நீரால் அபிஷேகம் மற்றும் பால், தயிர், சந்தனம், பன்னீர், இளநீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றதா. இதனையடுத்து பக்தர்கள் எடுத்து வந்த கூழ்குடத்திற்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றதா. சிறப்பு அழைப்பாளராக அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஆத்துவாய்க்கால்பேட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் சிவா தொடங்கி வைத்தார். புதுவை வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆத்துவாய்க்கால்பேட்டில் விடுபட்டுள்ள பிரதான சாலைக்கு புதுச்சேரி அரசு ஆதி திராவிட நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலமாக பதினாறு லட்சத்து நாற்பத்தோராயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றதா. தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து தொடக்கி வைத்தார். ஆதி திராவிட நலத்துறை இயக்குனர் இளங்கோவன், ஊர் முக்கிய பிரமுகர்கள் இதில் கலந்து கொண்டனர். வானூர் திருச்சிற்றம்பலம் ஊராட்சியில் கல்லூரி திறப்பு விழாவில் தமிழக அமைச்சர் கலந்து கொண்டார். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ள திருச்சிற்றம்பலம் ஊராட்சி பகுதியில் ஒரு கோடியே முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவில் புதிய மூன்று மாடிகள் கொண்ட அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கட்டப்பட்டுள்ளதா. இதற்கான திறப்பு விழா நடைபெற்றதா. உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி மற்றும் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பழனி, விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார், விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா ஆகியோர் கலந்து கொண்டு புதிய கட்டடத்தினை மாணவர்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர். இதில் பங்கேற்று பேசிய அமைச்சர் பொன்முடி, மாணவர்கள் படிக்கும் பொழுதே வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் பேச்சாற்றலை வளர்த்து கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். இதற்கெல்லாம் வழிகாட்டியாக உதவும் திட்டம்தான் தமிழக முதல்வரால் கொண்டு வரப்பட்டுள்ள நான் முதல்வன் திட்டம் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் பள்ளிகளாக இருந்தாலும் கல்லூரிகளாக இருந்தாலும் மாணவர்கள் படிப்புடன் பொது அறிவையும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று கூறிய அவர், இந்த கல்லூரி கட்டுவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில்தான் நிதி தமிழக முதல்வரால் ஒதுக்கப்பட்டது என்று தெரிவித்தார். கல்லூரிகள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றும் கல்லூரியில் லேப் வசதி மற்றும் கருத்தரங்கு கூடம் ஆகியவை அவசியம் இருக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். படிக்கும் பொழுதே மாணவர்கள் புத்தகங்களை படித்து தேர்வு எழுதுவதுடன் பொது அறிவையும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறினார். ஆச்சாரியா கலைக்கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களை வரவேற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆச்சாரியா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களை வரவேற்கும் விழா கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. ஆச்சாரியா கல்வி குழுமத்தின் மேலாண் இயக்குனர் அரவிந்தன் வழிகாட்டுதலின்படி ஆச்சாரியா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இந்த விழா நடைபெற்றது. முதலாம் ஆண்டு மாணவர்களை கல்லூரி முதல்வர் விமலானந்த் வரவேற்றார்.
சோஹோ நிறுவனத்தின் மனிதவள மேம்பாட்டுத்துறை அதிகாரி சார்லஸ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த கல்வியாண்டில் பள்ளியில் முதல் ஐந்து இடங்களை பிடித்த மாணவர்களுக்கும் முதல் சேர்க்கை மாணவர்களுக்கும் பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். மாணவர்களுக்கு ஒழுக்கம், கல்வி, அறிவுத்திறன் வளர்த்தல் மற்றும் வேலைவாய்ப்பு குறித்து அவர் சிறப்புரையாற்றினார். சதீஷ் ராதாகிருஷ்ணன், ஸ்ரீனிவாசன் ஆகியோர் கருத்துரை வழங்கினர். ஆச்சாரியா பொறியியல் கல்லூரியின் முதல்வர் குருலிங்கம் கலந்து கொண்டு தலைமையுரையாற்றினார். தொடர்ந்து கல்லூரியின் சாதனைகள் குறித்த தொகுப்பு காணொலி மூலம் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு ஒளிபரப்பப்பட்டது. கல்லூரியின் வணிக மேலாண்மை துறை தலைவர் நேத்ர பிரகாஷ் புதுவை பல்கலைக்கழக புதிய கல்விக் கொள்கை பாடத்திட்டம் குறித்து காணொலி மூலம் எடுத்துரைத்தார். கணினித்துறை பேராசிரியர் யசோதா பிரியா கல்லூரியின் விதிமுறைகள் குறித்து காணொலி காட்சி மூலம் விளக்கினார். மாணவர்களின் கலை நிகழ்ச்சியை தொடர்ந்து கல்லூரியின் துணை முதல்வர் மற்றும் ஆங்கிலத்துறை தலைவர் ஜனார்த்தனம் நன்றி உரையாற்றினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை கல்லூரி நிர்வாகத்தினர் மற்றும் பேராசிரியர்கள் செய்திருந்தனர். வம்பாக்கீரப்பாளையம் வழிமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற பாலாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி வம்பாக்கீரப்பாளையத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி, ஸ்ரீ வழிமாரியம்மன், ஸ்ரீ வேதவனேஸ்வரர் ஆலயத்தின் இருபத்தி நான்காம் ஆண்டு விழா நடைபெற்றதா. விழாவின் முக்கிய நிகழ்வான பால்குட ஊர்வலம் நடத்தப்பட்டதா. இதில் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்திலிருந்து தொடங்கிய பால்குட ஊர்வலத்தில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு பால்குடங்களை சுமந்து ஊர்வலமாக சென்றனர். பின்னர் ஆலயத்தை பால்குடங்கள் வந்தடைந்ததும் வழிமாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை வம்பாக்கீரப்பாளையம் மீனவ கிராம மக்கள் செய்திருந்தனர். பள்ளிக்கு கத்தி கொண்டு சென்ற மாணவர்களின் புகைப்படம் வைரலானதை அடுத்து அந்த மாணவர்கள் பதினைந்து நாட்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி அரசு பள்ளி ஒன்றின் வகுப்பறையில் ஆசிரியர் நாற்காலியில் ஐந்து மாணவர்கள் கும்பலாக நிற்பதும், அதில் ஒரு மாணவர் வைத்துள்ள பட்டாக்கத்தியை மேஜை மீது குத்தி நிறுத்தி வைத்துள்ள புகைப்படத்துடன் பின்னணியில் கானா பாடல் ஓடும் வீடியோ இன்ஸ்டாகிராம் மட்டுமன்றி வாட்ஸ்அப், பேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் வைரலானதா. இதனையடுத்து லாஸ்பேட்டை போலீசார் குறிப்பிட்ட பள்ளிக்கு சென்று அந்த மாணவர்களிடம் விசாரணை நடத்தினர். இதனையடுத்து மாணவர் ஒருவன் வீட்டில் இருந்து பட்டாக்கத்தியை போலீசார் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு போலீசார் வழக்கு பதிவு செய்யாமல் மாணவர்களுக்கு அறிவுரைகளை கூறி அனுப்பினர். இதற்கிடையே ஒழுங்கீன செயல்களில் ஈடுபட்ட ஐந்து மாணவர்களையும் பதினைந்து நாட்கள் சஸ்பெண்ட் செய்து பள்ளி முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூற்றி பதினைந்து ரூபாய்.
ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி நான்காயிரத்தி ஐநூற்று இருபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். ஆடி முதல் வெள்ளி அம்மன் கோவில்களில் சிறப்பு வழிபாடு. தமிழக ரவுடிகள் புதுவையில் தஞ்சம். போலீசார் தீவிர தேடுதல் வேட்டை. புதுச்சேரியில் சூறைக்காற்றுடன் பெய்த மழை. பல இடங்களில் மரங்கள் சாய்ந்ததால் பாதிப்பு. காலத்தோடு பட்ஜெட் தாக்கல் செய்யாததால் புதுவை அரசு துறைகள் செயல் இழப்பு. அதிமுக குற்றச்சாட்டு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.